ஏம்மா, நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேம்மா. எனக்கு நம்பிக்கையே இல்லை உங்கள் வீட்டில் ஓகே சொல்லுவாங்கன்னு. அடியே சிரிக்கி, உன்னால தாண்டி எல்லாமே போ. மொதல் இந்த வீட்டை விட்டு வெளியே போடியுமா. அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்ப்பா.
சொல்லுடா தம்பி. உனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்திருக்கேன். ரிமோட்டு காரு, கொக்லி வண்டிலாம் கேட்டிருக்க. உனக்கு ஆசைப்பட்ட எல்லாமே வாங்கி தந்திருக்கேன். என்கிட்ட கேட்கறதுல என்ன குற்றம்? என்ன விஷயம் சொல்லு.
என்னது கொக்லி வண்டியா? ஐயோ, என்னை இன்னும் சின்ன பையனாவே நினச்சிட்டு இருக்காரே அப்பா. அப்பா, இது என்னோட லைஃப் மேட்டர்ப்பா.
லைஃப் மேட்ரா? என்னடா சொல்கிறா? காலேஜில் யாரும் பசங்க அடிக்கிறாங்களா? எதாக இருந்தாலும் சொல்கிறா. அப்பா நான் இருக்கேன், யாராக இருந்தாலும் போட்டு பொழந்தரலாம்.
அப்பா அதெல்லாம் இல்லைப்பா, அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம்ப்பா, என்னோட ரொம்ப லைஃப் மேட்டர்ப்பா, சொல்லவே பயமாக இருக்குப்பா. அதான்ப்பா கொஞ்சம் கூச்சமாகவே இருக்குப்பா.
டேய், எதாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்லு. ஓ அப்பா தானே. நீ எதாக இருந்தாலும் சொல்லிட்டேன்னா உன்னோட மனசில் இருக்க பாரம்லாம் குறைஞ்சிரும். சரியா? முத சொல்லியா, அப்புறம் பார்த்துக்கலாமே எதாக இருந்தாலும்.
சரிப்பா சொல்கிறேன்ப்பா. அப்பா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ப்பா. ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன்ப்பா. அவள் பேர் கண்ணம்மா. என்னோட காலேஜ் தான், என் கிளாஸ்மேட்டு தான். ரொம்ப அழகாக இருப்பா. நம்ம இடம் நம்ம குடும்பத்துக்கு கரெக்டாக இருப்பாப்பா. சமைக்க நல்லா தெரியும், சமையலில் எல்லா வித்தையுமே தெரியும். நீங்கள் சொல்கிற வேலையை அமைதியாக கேட்டுப்பா, கோவப்பட மாட்டா அவ்வளோவா. நம்ம சொன்னால் ஈஸியாக புரிஞ்சுப்பா. எனக்கு ஏற்ற பொண்ணுப்பா. ப்ளீஸ்ப்பா, நீங்கள் அவங்க வீட்டில் போய் பேசுகிறீங்களாப்பா?
டேய், என்னடா சொல்கிற? லவ் பண்ணுறியா? ஐயோயோ, இந்த இதில் என்னால் கண்டிப்பாக முடிவெடுக்க முடியாதா. நான் கண்டிப்பாக லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் என்னால் முடிவெடுக்கவே முடியாது. எல்லாமே உங்கள் அம்மா தான். நான் கல்யாணம் முடிச்சு வந்ததுலேருந்து அவள் தான் எல்லாத்துலேயுமே முடிவெடுக்கிறா. என்னால் ஒன்றும் கூட சொல்ல முடியாது. உங்கள் அம்மாட்ட முத கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் என் முடிவை சொல்கிறேன்.
சரிப்பா. அப்போ அம்மாவுக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகே தானேப்பா?
தம்பி, முத அம்மாட்ட பேசிட்டு வாயா, அதுக்கப்புறம் என்னோட முடிவை சொல்கிறேன்யா. வேகமா போயிட்டு வாயா, அதை முத செய்யா.
சரிப்பா, ஒரு நல்ல முடிவோட வரேன், வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம்? சரி, முருங்கைக்காய் சாம்பாரே வைப்போம். மாய் மாய், என்னடா இங்கே வாடா கிச்சனில். மா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்மா. நீ என்ன கேட்க போற எனக்கு தெரியாதா? நேற்றும் முருங்கைக்காய் சாம்பார் வச்ச, இன்னைக்கும் முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். என்னத்தை திரும்பி திரும்பி வைக்கிறதுக்கு மீன் மேய்க்கிறவைன்னு சொல்ல போற அதானே? நீங்களாம் என்ன லூசா? நான் சொல்ல வர்றது யாருமே கேட்க மாட்டீங்க. அதுக்கு முன்னாடி நீங்களே இப்போ முடிவு எடுத்துக்கிறீங்க. நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்களேன். எல்லாமே நீங்களா புரிஞ்சுக்கிட்டு நீங்களா எடுத்துக்கிறீங்க. நான் சொல்ல வர்றதையும் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா என்னடா ஆச்சு? இப்போ எதுக்குடா இவ்வளோ கோவமாக பேசிக்கிட்டு இருக்க? சரி சொல்கிறா, என்னடா ஆச்சு முத சொல்கிறா. ஏம்மா நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேம்மா, என் காலேஜுக்காரி தாம்மா. அவ பேர் கண்ணம்மாம்மா. அவளை நீ ஓகே சொல்லணும்மா, அவள் வீட்டில் போய் பேசணும்மா. என்னம்மா சொல்கிற? நான் அவளை தாம்மா லவ் பண்ண போகிறேன், அவளை தாம்மா கல்யாணம் பண்ண போகிறேன். எடு விளக்கம்மாரு நாயே. ஏண்டா பண்ணுறது பித்தலாட்டம், லவ் பண்ணுற, இதை தைரியமாக ரொம்ப தைரியமாக பேசிக்கிட்டு இருக்க. ஆம்பளை நினப்போ. அடியே உன்னை பெத்த ஆத்தா நானே இப்படி பேசுகிற? ஏண்டா என்னவா? மாமா சாரிம்மா சாரிம்மா அம்மா, நம்ம கோவத்தில் ஏதோ சொல்லிட்டேம்மா, ப்ளீஸ்மா அம்மா மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா. நீ என்ன சொன்னாலும் சரி, எவளையும் இங்கே கூட்டிட்டு வந்த அவ்வளோதான். இந்த சொத்துல ஒரு பங்கு கூட உனக்கு கிடையாது. ஏண்டா லவ்வா பண்ற? லவ்வு? ஏம்மா எனக்கு சொத்தெல்லாம் வேணாம்மா, நீங்கள் ரெண்டு பேரே போதும்மா, எங்கள் கூட இருமா ப்ளீஸ்மா. அவளையும் ரொம்ப லவ் பண்ணுறேம்மா, நான் எப்படியும் கல்யாணம் தானே பண்ண போகிறேன், அவளையே பண்ணுறேம்மா ப்ளீஸ்மா. சரி அவள் என்ன நம்ம ஜாதியா? என்னது ஜாதியா? மா ஜாதிலாம் இல்லைம்மா, வேற ஜாதிமா அவ. மா ஜாதியை பார்த்தாம்மா லவ் பண்ணுறது அதுக்குன்னு. அடே எனக்கு ஜாதி தான் முக்கியம், நம்ம சொந்தக்காரவங்க முன்னாடிலாம் எப்படி முடிக்கிறது? அதுக்கப்புறம் இப்போ நீ ஜாதியே இப்படி பார்க்குறியே. நம்ம ஜாதிலேயே நீ லவ் பண்ணியிருந்தாலும் அவங்க பணக்காரவங்களாம் எவ்வளோ பவுனு தங்கம் போடுவாங்க, இதெல்லாம் எம்பிட்டு பார்ப்பேன் நான். இதெல்லாம் சும்மாவா? ஏம்மா பையன் நான், என் வீட்லேயே இவ்வளோ பார்க்குறீங்களே, பாவம் அவ பொண்ணு, அவங்க வீட்டில் எவ்வளோ பார்ப்பாங்க பாவம்மா. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? ஜாதியை கொண்டு வரீங்க, பணத்தை கொண்டு வரீங்க, எங்கள் லவ் முன்னாடி எல்லாமே போச்சும்மா. மா மனசை பாருங்கம்மா. என்னது மனசா? மனசை வச்சு ஒரு ஊரானாச்சும் வாங்க முடியுமா? ஒன்றும் வாங்க முடியாது. இப்போ தீப்பெட்டி கூட ரெண்டு ரூபா, ஒரு ரூபாயில இருந்துச்சு, இப்போ ரெண்டு ரூபாய்க்கு மாறிடுச்சு. எவ்வளோ வருதுன்னு பாரு. எல்லாமே காசு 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 தான். அதுக்கப்புறம் ஜாதி தான். நீ என்ன பண்ணுற? ஃபஸ்ட்டு நம்ம ஜாதிக்கார பொண்ணா பாரு, அதுக்கப்புறம் அழகா இருக்கான்னு பாரு, தேர்டு பணக்கார பொண்ணான்னு பாரு, அடுத்து நல்லா நகை நட்டு கொடுப்பாங்களான்னு பாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியை பாரு. இதெல்லாம் ஓகேனா என்கிட்ட வா, இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா எங்கள் கூடவே உக்காரு, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏம்மா இப்படி ஜாதி வெறி பிடிச்சிருக்கீங்க? என்னைய நம்பி ஒரு பிள்ளை லவ் பண்ணுறான்னா நாங்கள் யாருமே ஜாதியை பார்த்து லவ் பண்ணலாமா? ஏம்மா? டேய் நான் இதுக்கு மேலே பேசலை, எனக்கு நிறையா வேலை இருக்குது, இப்போ ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னா இனிமேல் காலேஜுக்கே போக விட மாட்டேன், வீட்டிலே உட்காரான்னு சொல்லிடுவேன் பொம்பளை பிள்ளை மணிக்கு.
ஏம்மா என்னம்மா பொம்பளை ஆம்பளை எல்லாமே ஒன்று தான். இப்போல்லாம் பெண்கள் கூட எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பைக் ஓட்டுறோம், அவங்களும் பைக் ஓட்டுறாங்க. எல்லாமே இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்கோம்னா அவங்களும் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. நாங்கள் செய்யாததை அவங்க என்னம்மா செஞ்சுருக்காங்க? எல்லாமே செஞ்சுக்கிட்டு தாம்மா இருக்காங்க. எதுவுமே அவங்க செய்ய முடியாதது கிடையாதும்மா. நாங்கள் ஃபிசிக்கலி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கோம், அவங்க வந்து ஃபிசிக்கலாக கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. அவ்வளோதான் ஆம்பளை பொம்பளைக்கு வித்தியாசம். நீங்களா போட்டு அம்மா என்னம்மா சாமி, நான் அப்புறம் பேசுகிறேம்மா, இப்போ போகிறேம்மா. அடே தம்பி, நீ எப்போ பேசினாலும் என் முடிவு இதுதான், என்னை எப்பயுமே மாற்ற முடியாது, பார்த்துக்க. அவ்வளோதான் சொல்லுவேன். லவ் பண்ணுறானா லவ், நைட்டோ நைட்டா விஷத்தை வச்சு கொன்றேன் பார்த்துக்க நாயே. இப்போ இவட்ட நான் என்ன சொல்ல போகிறேனே தெரியலையே. என்னங்க என்ன சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சு? இல்லை கண்ணம்மா, அதை எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்னு தெரியலை. என்கிட்ட மறைக்கிறதுல என்ன இருக்கு, சொல்லுங்க தைரியமா. எங்கள் வீட்டில் நம்ம லவ்வுக்கு ஓகேவே சொல்ல மாட்றாங்க, ரொம்ப பயமாக இருக்குது. அவங்கள மீறி நான் எப்படி உன்னைய கல்யாணம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. என்னங்க சொல்கிறீங்க? உங்கள் வீட்லேயே ஓகே சொல்லலைன்னா எங்கள் வீட்டில் நான் சொன்னேன்னா என்னையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலையே. தண்ணீர் இல்லாமல் காடும் இல்லை, கண்ணீர் இல்லாமல் காதலும் இல்லாத மணிக்க ஏண்டி ஆவோனா அழுகிக்கிட்டே இருக்க? அழாதடி தங்கம், எதா இருந்தாலும் சமாளிக்கலாம்டி, அழாதடி. நான் இன்னொரு வாட்டி பேசி பார்க்குறேன். எனக்கு நம்பிக்கையே இல்லை உங்கள் வீட்டில் ஓகே சொல்லுவாங்கன்னு. எங்கள் வீட்லேயும் அதே நிலமை தான். இங்கே பாருடி, என்னைய பாரு, நான் சொல்கிறத கேளு. சொல்லுங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட பேசுவோம். இப்போ என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இதான் கடைசி அட்டம்ப்ட்டு, இல்லைன்னா நம்ம அந்த வீட்டுக்கே போக வேணாம், சரியா? எங்க எனக்கு பயமாக இருக்குங்க அங்கே வரவேவும். நீங்கள் வேற அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்க. அதான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கூட மட்டும் வா, நான் இருக்கேன்ல. சரி வரேன், வாங்க போவோம். ஐயோ என் மகன் வேற எந்த சிரிக்கிய லவ் பண்ணுறானே தெரியலையே. இவன் எந்த போக்கில் போக போறேன்னு தெரியல, எனக்கு வேற பயமாக கிடக்கு. என்ன சவுண்ட் அது? ஏ ஏ ஏ அங்கே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. டேய் வீட்டுக்கே கூட்டி வந்துட்டியா? உன்ட்ட நான் என்னடா சொன்னேன்? எதையுமே காது வாங்க மாட்டேன், பெத்த ஆத்தான்னு கூட பார்க்காம.
அடியே சிரிக்கி, நீ தானா அது? என் மயனை எதை சொல்லி மயக்குன? இப்படி மயங்கி போய் கிடக்கேன் உன் பின்னாடி. அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சீரியஸாக லவ் பண்ணுறோம்மா, அதாம்மா உண்மை. நாங்கள் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிப்போம்மா. என்ன கல்யாணம் பண்ண போகிறீங்க? முத கையை எடுக்கிறியா? இப்போ கையை வெட்டவா? கையை எடுக்கணும் இப்போ. அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் வந்து எடுக்க மாட்டோம்மாம்மா. உண்மையிலேயே நாங்கள் சீரியஸாக லவ் பண்ணுறோம்மா, ப்ளீஸ்மா ஒத்துக்கோங்கம்மா. அடியே சிரிக்கி, உன்னால தாண்டி எல்லாமே போ. முத இந்த வீட்டை விட்டு வெளியே போடி முத. இப்போ நீ ஏன் போறியா ஒழுக்கமா, இல்லை உன் குடுமையை பிடிச்சி நான் வெளியே ஏற்றவா? அம்மா அம்மா என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா, ப்ளீஸ்மா எங்களை ஏற்றுக்கோங்கம்மா. உங்களை விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லைம்மா. இன்னும் எங்கள் வீட்டிலலாம் கேட்டுனா என்னை விஷத்தை வச்சே கொண்டுருவாங்கம்மா. அம்மா உங்களை நம்பிதாம்மா நாங்களே இருக்கோம், ப்ளீஸ்மா. அடியே நீ எல்லாம் எந்த ஜாதியோ ஏன் மேலே விழுகிற? எந்திரடி மொத. அம்மா அதெல்லாம் மனுஷன் ஜாதிதாம்மா. இதுக்கு மேலே நான் என்னம்மா பண்ணணும் சொல்லுங்கம்மா, நான் பண்ணுறேன். அம்மா இதுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம்மா. நீ சந்தோஷமா இருமா, நான் இல்லாமல். சரியாம்மா? என்னம்மா நீ ஜாதி பணம் எல்லாமே வச்சுக்கிட்டு நீயே சந்தோஷமா இரு. இதுக்கு மேலே நான் உன்னோட லைஃப்பில் இருக்க மாட்டேம்மா, சரியாம்மா? நீயும் உன் புருஷனும் இந்த வீடவே கட்டி ஆளுங்க, நான் போகிறேன். என்ன உன்னை நம்பி வந்ததுக்கு செருப்பை கழட்டி அடிக்காத குறைய அடிச்சு அமுச்சு விட்ற. இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணணும்? நான் வாரேன். ஏங்க கொஞ்சம் பொறுங்க, அத்தை ஒத்துக்குவாங்க. அடியே என்ன அத்தை நொத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டை விட்டு ரெண்டு பேரும் வெளியே போகிறீங்களா? இப்போ நான் கழுத்தை பிடிச்சி வெளியே ஏற்றவா? இதில் டயலாக்கு வேற பேசுகிறீங்க, டயலாக்கு. போங்க ரெண்டு பேரும் வெளியே. ஏன்பா நீயும் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறல்லப்பா, பொண்டாட்டி பின்னாடி நின்று. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன். என்னது இந்த மனுஷன் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாப்புலையா? எடு நாய, எங்கே அந்த ஆளு? யோ நீ தான் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னியாக்கும், உன்னால தான் அவன் வந்து ஒரு பிள்ளைய கூட்டி வந்து நின்றுட்டு இருக்கான். என்ன இப்போ அவனை போக சொல்கிறியா? இப்போ என்ன அவளை மட்டும் போக சொல்லிட்டு அந்த நாயை வீட்டுக்குள்ளே போடு, இல்லைன்னா ரெண்டு பேர்த்தையும் அப்படியே ஓட சொல்லு. போலீஸ் கேஸ்லாம் வந்துச்சுன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. இவன் என் மயனே இல்லை, தலை மூழ்கிட்டேன், அவ்வளோதான்.
மகனே, இதுக்கு மேலே நான் ஒன்றுமே பேச முடியலடா. உன்கிட்ட முன்னாடியே என்னடா சொன்னேன்? எந்த விஷயத்தா இருந்தாலும் இவகிட்ட ஷேர் பண்ணிட்டு தான்டா சொல்லுவேன். ஆனால் இந்த லவ் மேட்ரு இதில் வந்து ரொம்ப ஈகராக இவ வந்து இருக்காடா, ஜாதி வெறி பிடிச்சிருக்காடா. இதுக்கு மேலே நான் என்னடா சொல்லுவேன்? லவ்லாம் அக்செப்ட் பண்ணிட்டேன்டா, எப்படினாச்சும் பண்ணுறா. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியலை.
போதுமாயா உத்தம புத்திரா, போங்க போங்க, எப்படி தான் வாழ்கிறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம். அடியே என் மயனை வளைச்சி கையில் போட்டுக்கிட்ட. சரி சரி, உன் பின்னாடி அப்படியே நாய் கண்டா நிற்கிறியேன். சரி பார்த்துக்கிறேன் எவ்வளோ நாளுண்டு. இப்போ போகிறீங்களே அப்படியே திரும்பி வருவீங்க ஒரு நாள். அப்போ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிறேன். கண்ணம்மா நீ வா கண்ணம்மா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் கண்ணம்மா, வா கண்ணம்மா. அடே கடைசியாக யோசிச்சுக்க, அவ முக்கியமா நான் முக்கியமாண்டு. அவ முக்கியம்னா அப்படியே போயிரு, நான் முக்கியம்னா இப்படியே வந்து ரூமில் படுத்துக்க. அம்மா சின்ன வயசுலேருந்து என்னை நல்லா வளர்ப்பேன்ட்டு நம்பிக்கையோடு இருந்த தாயை தூரமாக இருந்து கூட ரசிக்கலாம், காப்பாற்றலாம், நல்லா பார்த்துக்கலாமா. ஆனால் என்னை நம்பி வந்து நான் வந்து நல்லா பார்த்துப்பேன்னு என்னை நம்பி வந்தால என்னோட பொண்டாட்டிய அவளை நான் கைவிட விரும்பலம்மா. என்னை மன்னிச்சிருமா, நான் போயிட்டு வரேம்மா. யாரோ ஒருத்திக்காக என்னை விட்டு போறானே என்னோட மகன். திரும்ப எப்படியாவது என் மகன் வந்துருவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பாக வருவேன், அவளை விட்டுட்டு வருவேன்.